History tells us that powerful people come from powerful places.
N'okwagala kwa ayi Katonda.
History was wrong. Powerful people make places powerful.
எதிரிகள் எதிரிகள் தம் தம், அலறிட அலறிட தம் தம், அனலென புறப்படு தம் தம், தோழா கெட்டதை கண்டதும் தம் தம்.
The celebrity and the Nayagan for today evening, none other than நம்மளோட ஓம்ஸ் தியாகராஜன் ஐயாவுக்கு ஒரு பலத்த கைதட்டோடு அவரை நாம் மேடைக்கு வரவேற்போம்.
துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவான்.
உன் ரத்தம் என் ரத்தம் வேற இல்லை, உதிரத்தில் விதைத்தாயே அன்பின் சொல்லை. தலைவா தலைவா உயிர் நீ தலைவா.
இதோ உங்களுக்காக ஒரு அற்புதமான food presentation by Double Tree. The dinner will be served after which, ladies and gentlemen. So without a further delay, can we please welcome the banquet team for this evening?
ஒரு விழி எரிமலை தம் தம், மறுவிழி பனிமலை தம் தம், இவனுக்கு நிகரில்லை தம் தம். தோழா
தமிழ் பணிகள் இன்று பலர் உதவி செய்திருக்கலாம். ஆனால் தனி ஒருவராக இந்த ராஜன் அவர்கள் இன்று இல்லை, நேற்றல்ல, நாளையும் செய்யக்கூடிய ஒரு நிலையிலே அடிப்படையே உருவாக்கி இருக்கின்றார்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து.
தீமைக்கெதிராய் நானும் வருவேன், தனி ஒருவனாய் உன் முன் படையெடுத்து.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகம் அழியும் தோழா.
அது நாள் வரும் முன்னே உன்னை வென்று முடிப்பேன் வா.
தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில் தடைகள் இல்லை.
தனியொருவன் நினைத்து விட்டால் இந்த உலகமே
சமுதாயம் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்தின் தலைவர்கள் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று. அவர்கள் அரசியல்வாதியாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயம் கிடையாது. அப்பாவை போல் ஒரு சராசரி மனிதனாலும் நம்மளுடைய சமுதாயத்திற்கு நன்மைகள் செய்ய முடியும் என்பதற்கு அவர் இன்றும் சரி என்றும் சரி ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பார் என்று நான் கருதுகிறேன். I would proudly say that there will forever be only one OMS.
நான் தனி ஒருவன்
25,315 நாள் இந்த மண்ணில் பிறந்து நான் காலடித்து வைத்திருக்கின்றேன். ஏறக்குறைய 70 பிறந்த நாளை கடந்து வந்திருக்கின்றேன்.
அவருடைய அகவையில் இருக்கக்கூடிய அந்த பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் மனிதனை அவர்கள் இங்கே காண்பித்திருப்பது அந்த தத்துவத்தை விளக்குவதாக அமைந்திருக்கிறது.
My father had always wanted Tamil Malar newspaper to be free for all Malaysian Indians. To find out how I plan to honor his wish and take Tamil Malar to new heights. Once again, thank you all for being here and showing your support.